தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. என் அன்பான சிம்மராசி நேயர்களே, நம்ம வாழ்க்கையோட பயணம் என்னங்க? எதை நோக்கி என்னோட வாழ்க்கை போகுது? இதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எந்த கிரகங்கள் என்னுடைய ராசி கட்டத்துல இருந்தா எனக்கு நல்லது, எந்த கிரகம் இருக்கக்கூடாது, இவ்வளவுதான். எந்த கிரகம் இருந்தா நல்லது, எந்த கிரகம் இருக்கக்கூடாது. இப்ப இனிமேல் நீங்களே ஜாதகம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வரோம். இன்னும் தொடர்ந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்பயுமே நீங்க எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்க போறோம். இனிமேல் நம்ம லைஃப்பை நம்ம தான் முடிவு பண்றோம். இப்போ இந்த பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிம்ம ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் பாசிட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகம் நம்ம ஜாதகத்துல இருக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க ராசி கட்டத்துல சூரியன் உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு யோகம். சூரியன் உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு யோகம். ஏன்னா ஆட்சி பெற்றிருப்பார் சூரியன். நீங்க சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால, அதுவும் நீங்க ஆவணி மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் உங்க இடத்துல தான் இருப்பார். சூரியன் உங்க இடத்தில் இருந்தால் உங்களுக்கு யோகம். அப்படி இருந்துருச்சுன்னா நீங்க அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள், அரசியலில் வெற்றி பெறுவீர்கள். நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கடல்லையே குதிச்சாலும் உங்களை படகு கப்பல் காப்பாத்திடுவாங்க. எப்படி? சிவனே நேரடியாக கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருப்பார். நீங்க முருகனா இருப்பீங்க, முருக சிவனுக்கு பாடம் சொல்லி கொடுப்பீங்க. இது சூரியன் உங்க இடத்துல இருந்தா. இதே கடகர இந்த சிம்ம ராசிக்கு கிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பொறுத்த வரைக்கும் குரு ஒண்ணுதான் சப்போர்ட், மத்த எல்லாம் பகை. அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சந்திரன் பகை. நீங்க சிம்ம ராசி தானே, உங்களுக்கு சந்திரன் பகை. அப்ப சந்திரன் பகையா போறதுனால நம்ம நினைக்க நம்மளுடைய பெரிய மைனஸ் நமக்கு கோபம். சிம்மத்துடைய பெரிய மைனஸ் கோபம். நீங்க சிம்மராசியா, உங்களுக்கு கோபம் தான் எதிரி. அதுவும் மற்றவன் சொல்றது பிடிக்க பிடிக்காது. ஏன்னா நம்ம கரெக்டா தான் பேசுவோம், மற்றவங்க சாஞ்சி பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அது என்னங்க சாஞ்சி பேசுறது கரெக்டா பேசுறது அதானே கேட்குறீங்க. சாய்ந்துன்னா மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், அது நமக்கு பிடிக்காது. இது சிம்மத்துக்கு குணம் வராது, அந்த குணம் கிடையவே கிடையாது. அதே தர்மத்துக்கு சப்போர்ட் பண்ணலாம், நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணலாம். தப்புன்னு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க பாருங்க, சமகம் வரும். அது எப்படிதான் நாங்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில இருக்கிறது? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வீட்டுல, ஒய்ஃபு எழுந்திருக்கவே மாட்டாங்க, காலையில எழுந்திருக்கிறதே கிடையாது. இப்போ ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுங்கிறாங்க, ஹஸ்பண்ட் சிம்மராசி, என்ன பண்றது? ஒன்னே ஒன்று தான் பண்ணலாம், காலையில எழுந்து இவர் வாச தெளிச்சு கோலம் போடலாம்.
என்னங்க நான் சொல்றது கரெக்டுங்களா? சரிங்க. இது மனைவி வந்து சிம்மராசிங்க, இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ உங்க ஒய்ஃபு, இப்போ உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாரு? அவரு எழுந்திருக்க மாட்டார். 8 மணி ஆகும். 8 மணிக்கு உங்க ஹஸ்பண்ட் எழுந்து கட கட கடன்னு வேலை செய்யணுவார். சாப்பாடு ரெடி பண்ண, அவர் ஆபீஸுக்கு அனுப்பணும், நீங்க ஆபீஸுக்கு போகணும், முடிஞ்சு போச்சு கதை. ஏன்டா இந்த கல்யாண வாழ்க்கை பண்ணும் அப்படின்னு தோணும். ஒரு எதிர்ப்பு, அதாவது அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறத அடமெண்டா மற்றவங்க சொல்லுவாங்க. அது பிடிக்கவே பிடிக்காது சிம்மத்துக்கு. நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு கேட்பாங்க. நான் தான் நியாயமா இருக்கனே, நான் தான் தர்மமா இருக்கேனே, எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு கேட்பாங்க. ஆனா இந்த உலகம் அப்படியாப்பா, அட்ஜஸ்ட் பண்ணி தானப்பா ஆகணும். ஏன்பா உங்களுக்கு இது புரியல? இப்ப நான் சிம்மத்தை கேட்கிறேன் கேள்வி, ஏன் உங்களுக்கு இது புரியல? முடியல. காரணம், நீங்க சிம்ம ராசியை பிறந்தது. இந்த சந்திரன் போய் பகைப்பட்டுட்டான். அப்ப என்ன ஆயிடுச்சு? நம்ம இன்னைக்கு என்ன யோசிக்கணுமோ அதை யோசிக்கவே மாட்டோம். நாம வந்து நாளைக்கு நடக்கிறத பத்தியே யோசிப்போம். இந்த இன்னைக்கு எதுக்க உள்ளவனுக்கு இன்னைக்கு நடந்த கதை நடந்தா போதும்னு நினைப்பான். இப்ப புரியுதா? பிளான் புரியுதா இப்ப உங்களுக்கு? நீங்க ஒரு மாசம் பட்ஜெட்டை சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுப்போம், பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு மாசத்துக்கு அடுத்த மாசம் நம்ம வீட்டுல யாரும் வந்து கடன்காரன் வந்துடக்கூடாது, நம்மள யாரும் கேட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நல்ல எண்ணம், சந்தோஷம். ஆனா எதுக்கு உள்ளவன் அப்படி யோசிக்க மாட்டானே. இன்னைக்கு செலவு பண்ணணும்னு யோசிப்பான். இன்னைக்கு படத்துக்கு போகணும், இன்னைக்கு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா காசு செலவாயிடும். இப்ப சிம்ம ராசி நம்ம எடுத்து சொல்றோம், இன்னைக்கு வேணாங்க, அடுத்த வாரம் போங்க அப்படின்னு சொல்றோம்னா கேட்டாதானே, கேட்கறது கிடையாது. அப்புறம் கஷ்டம். இப்ப நம்ம இதை சொன்னா நம்ம ராட்சசி ராட்சசன் இப்படி பேர் வாங்குறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த சந்திரன் இங்க உட்கார்ந்ததுனாலதான். உங்க ராசியில உட்கார்ந்துருக்காருல்ல, இதான். இப்போ இன்னும் யார் தான் நமக்கு சப்போர்ட் அப்படின்னா குரு ஒரு ஆள் சப்போர்ட். உங்க ராசியில சூரியன் ஆட்சி பெற்றிருந்தால் யோகம். குரு உங்க இடத்துல இருந்தார்னா சிம்மராசிக்காரர்களே நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கணும். இப்ப அந்த ஜாதகத்துல பாருங்க, உங்க ராசி கட்டத்துல குரு இருக்காரா? இருந்தா நல்லது. ஏன்னா நல்ல நேரத்தில் உங்களுக்கு குரு சப்போர்ட் கிடைக்கும். நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, நல்ல நேரம்னா என்ன? நம்மளை வந்து பகடக்காயாக பயன்படுத்தக்கூடிய இந்த உலகத்திலே, மற்றவர்களுக்கு சல்யூட் போட்டு வாழ வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே, நம்ம பேச்சை எடுக்காத இந்த உலக, நம்ம பேச்சை எடுத்தாலே மற்றவங்களுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு வயிறெல்லாம் கப்பு கப்புன்னு எரியுது. அப்படிப்பட்ட அந்த உலகத்துல குரு உங்க ராசியில் இருக்காரான்னு பாருங்க. அப்பன்னா உங்களுக்கு நல்லவர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், குருமார்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். இல்ல உங்க ராசிக்கு உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்காருன்னு பாத்துக்குங்க. அவர் மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டாரு, நீங்க தான் யோகம்.
உங்களை வீழ்த்த முடியாது. அப்படின்னா என்ன? சில பேருக்கு பொண்டாட்டிக்கு புருஷன் குருவா இருப்பாங்க, புருஷனுக்கு பொண்டாட்டி குருவா இருப்பாங்க. அது வேற விஷயம். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லைஃப் நல்லா இருக்கணும்னா ஒய்ஃபை டைரக்டர் ஆக்கிட்டு ஹஸ்பண்ட் ப்ரொடியூசரா இருந்தாருன்னா அந்த படம் சூப்பர் ஹிட். எப்படி? ஒய்ஃபை டைரக்டர் ஆக்கிக்கணும், ஹஸ்பண்ட் ப்ரொடியூசரா இருக்கணும், சூப்பர் ஹிட் படம். ஆனா அதே ஹஸ்பண்ட் டைரக்டரா இருந்து ஒய்ஃப் ப்ரொடியூசரா இருந்தாங்கன்னா படம் ஃபிளாப்பு. ஆமா, லைஃபும் இப்படிதான். இப்போ உங்க பயணத்தை எப்படி கொண்டு போறாங்க? மற்றவர்களுக்கு கட்டுப்பட்டு போக வேணாம்னு நினைக்கிறீங்க. எந்த வயசுலையும் எந்த நேரத்திலையும் தான் நினைப்பதை நடத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா இதுக்கு இந்த உலகமே எதிர்ப்பு தெரிவிக்கும். நீங்க நினைக்கிறது மட்டும் மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க எதிர்ப்பாங்க. ஒரு சமூகத்துக்கு ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு குப்பை தொட்டி இல்லை சார், ஒருத்தர் சொன்னார் இந்த இடத்துல குப்பை தொட்டி வச்சா நல்லா இருக்கும்னு. நான் உடனே கேட்டேன், நீங்க என்ன ராசி? சிம்ம ராசியான்னு. ஆமா அப்படின்னு. அப்ப நடக்காதீங்க. ஒண்ணு நீங்களா காசு கொடுத்து வாங்கி வச்சா உண்டு. ஏன்னா நீங்க ஆசைப்படுறது கரெக்ட், ஆனா வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. இவ்வளவுதான். இப்போ சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாடுபட்டு தான் ஒரு வளர்ச்சியை அடைய முடியும். ஆனா நீங்க தயவு செய்து பின்னோக்கி போகாதீர்கள். இவ்வளவு சிரமத்திலையும் ஆஹா இனிமே என்னால வராது, நான் விழுந்துட்டேன், என்னால முடியாது, சி நானே எவ்வளவுதான் முயற்சி பண்ணிட்டேங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு உங்களுடைய சூழ்நிலையை விட்டு கொடுக்காதீர்கள். இதுல மனசுல வச்சுக்கிங்க. நீங்க நினைப்பீங்க நம்ம ஒரு இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்ட் வந்து டாக்டர் என்ன சொன்னாலும் கேட்கணும், நர்ஸ் என்ன சொன்னாலும் கேட்கணும், வார்ட் பாய் என்ன சொன்னாலும் கேட்கணும். டாக்டர் நல்ல டாக்டருங்க, ஆனா வார்ட் பாய் எனக்கு ஆப்போசிட்டா இருக்காருன்னு அந்த ஆஸ்பத்திரியை விட்டுட்டு அந்த பேஷண்ட் கிளம்பி போயிட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அந்த பேஷண்டால உயிர் வாழ முடியுமா? கொஞ்சம் யோசிங்க. டாக்டர் சப்போர்ட் இருந்தா என்ன புண்ணியம், அந்த வார்ட் பாய் சப்போர்ட் வேணும். இப்ப புரியுதா? அப்ப சிம்மராசிக்காரர்கள் அவசர முடிவு எடுக்காதீங்க, உங்க பயணம் பிளாப் ஆகும், உங்களுடைய வண்டி ஸ்டேரிங் குறையும், ஆக்சிலேட்டர் மாறி போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. பிளீஸ் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சிம்மராசியில பிறந்துட்டோன்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனா சிம்மராசி டேஞ்சர். நாம இப்ப என்ன பண்ணணும்?
நம்ம செயலை ரொம்ப வார்ட் பாய் சொல்றதை கேட்கணும். அதான் இப்ப நேரம். அப்படின்னா நான் புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? வார்ட் பாய் நீங்க உடனே என்னங்க இவர் வார்ட் பாய் சொல்றது கேட்கறேன், எங்கேயாச்சும் ஆஸ்பத்திரியில் போய் கேட்காதீங்க. நான் சொல்றது என்னன்னா, ஒரு இடத்துல இருக்கிறோம்னா அங்க எதிர்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்ப்பு ஏன் வருதுங்கிறத விட அந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுனா தான் சிம்மராசி சக்சஸ் பண்ண முடியும். அது குடும்பமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும். ஆனா உங்களுக்கு மட்டும் எங்கே இருந்து தான் கங்கணத்தை கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, இடுப்புல மடிச்சு கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. சாப்பிடாம கொள்ளாம நீங்க என்ன செய்றீங்கன்னு கண்ணை விழிச்சுக்கிட்டு விழிப்புணர்வோடு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க பண்றது தப்ப மட்டும். அவங்க 1000 தப்பு பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு யாரு இருக்கா? நீங்க உடனே சொல்லுவீங்க, கடவுள் தான் இருக்கணும். இந்த கடவுள் பார்த்தா உண்டுங்க. எத்தனை பேர் மனசாட்சி சொல்லும் சொல்லுங்க சிம்மராசிக்காரர்களே, நீங்க எல்லாம் எவ்வளவு கடவுளை நம்பி இருக்கீங்க? கடவுளை நீ இருக்கியா இல்லையா நீங்க கேட்டிருக்கீங்களா இல்லையா? இதானே உண்மை. என்ன காரணம்? நம்மள அக்செப்ட் பண்ண மாட்டுறாங்க மத்தவங்க, நம்மளை கண்டு பொறாமப்படுறாங்க, வைத்தறிச்ச. இதை நான் பல பதிவுல சொல்லிக்கிறேன். இதுக்கு என்ன பண்ணலாம்? நான் எப்பயுமே ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், சிவபெருமான் நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. என்னைக்குமே பயணம் சிறப்பா இருக்க நடராஜர் வழிபாடு. ஒரு தடவை சிதம்பரம் சென்று தில்லை எம்பலம் நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் சிவகாமி உடனுரை நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஆட்டம் போடுறதுல பெரிய ஆளு சிவபெருமான். அப்படிப்பட்ட ஆட்டம் போடுறவனை நம்பிட்டோம்னா நம்ம கிட்ட ஆட்டம் காட்டுறவங்களோட பாட்சாலம் பலிக்காது. அவர் அடக்கிடுவார். அவர் ஆட்டத்துல நான் இவன் நம்பி வந்துட்டான்டா நம்மள அப்படின்னு எதிராளிகள் கோட்டத்தை அடக்கி விடுவார் சிவபெருமான். நம்பி சொல்றேன், உங்க பயணம் சிறப்பாக இருக்க, உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்க நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு திருவாதிரை அன்றும், திருவாதிரைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாசமும் வரும். அந்த திருவாதிரை அன்று நடராஜருக்காக சாப்பிடாம விரதம் இருங்க. ஃபுல் உபவாசம். சார் வயசாயிட்டு சார் என்ன பண்ணலாம்? வேணா கேவுரு கஞ்சி குடிங்க, கேழ்வரகு கஞ்சி. மேக்சிமம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்து சாயந்தரம் நடராஜரை போய் தரிசனம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. உண்மை நம்புங்க. திருவாதிரை ஒருவாய் களின்னுவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மார்கழி மாசத்துல வர திருவாதிரையில தான் களி கிண்டி திம்பாங்க. நீங்க மாசம் மாசம் களி கிண்டு அந்த நடராஜருக்கு நீங்க நிவேத்தியம் பண்ணுங்க, களி நிவேத்தியம். இந்த களி முத்தி போயிருக்கு இந்த உலகத்துல, நம்மளோட தர்மம் தோத்து போகுது. நடராஜர் ஒத்தவரால மட்டும்தான் தர்மம் மீண்டும் நிலைக்கப்பட முடியும். சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில தர்மம் நிலைக்கணும்னா நடராஜர் வழிபாடு அவசியம். அப்போ உங்க பயணம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும், உங்க வாழ்க்கை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள். இந்த ஜாதகத்தை, அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கிரகங்கள் சப்போர்ட் இல்லாம தன்னந்தனியா வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்க. உங்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. நீங்க தான் உங்களுக்கு எஜமானர், நீங்க தான் அரசியல், நீங்க தான் ஆன்மீகம், நீங்க தான் கலை.
அதனால உங்க ஓன் டிசிஷன் தான் லைஃப். நடராஜர் தான் உங்களுக்கு துணை, நானும் உங்களுக்கு துணை. நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.